அப்படியே வரிசையா வச்சிருங்க, போய் என்னட்ட கொடுக்காதீங்க, மிஸ் ஆயிராம வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. போட்டினா இதுலயா போட்டு எங்க பாத்துறோம். மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக. தம்பி, இந்த லேடிஸ்க்கு பின்னாடி நிக்கிற ஆண்கள் அந்த தள்ளாதே தம்பி, சொல்ற காது கேட்கலையா? கொஞ்சம் ஒத்துழைப்பு விடுங்க. ரசிக பெருமக்களுக்கு அன்பான வேண்டுவார், லேடிஸ் பின்னாடி நிக்கிற ஆண்களை அந்த சட்டியை தள்ளாதீப்ப. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று இருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
அழைப்பு நேற்று இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற மதுரை மாவட்ட பிஜேபி தலைவர், கிழக்கு மாவட்ட தலைவர் திரு ஏ பி ராஜசிம்மன் அவர்களையும், ஒன்றிய தலைவர் திரு பாண்டி அவர்களையும், திரு பி தர்மலிங்கம், கதிரவன், கார்த்தி, விமல், அனுஜ் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்பது இருக்கின்றார். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மணப்பட்டி சோமசுந்தரன் சார்பாக 501, சின்னத்தேத்தாம்பட்டி மீனவர் கணேசன் சார்பாக 501, சாணிப்பட்டி தெய்வேந்திரன் ஆட்டியாவர் சார்பாக 201, மணப்பட்டி முத்துமாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக அட்டப்பட்டி குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மணப்பட்டி மரக்கடை முத்தையா வெளிவரத்து ஆட்டநாயகன் செவலைக்காலை சார்பாக 501, கீழத்தட்டாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு ஏ பி ராசசிம்மன் மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி அவர்களையும், ஒன்றிய தலைவர் அண்ணன் பாண்டி அவர்களையும், திரு பி வி தர்மலிங்கம் அவர்களையும், திரு கதிரவன் அவர்களையும், திரு கார்த்திக் அவர்களையும், திரு விமல் அவர்களையும் அவர்கள் வரவேற்பு சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளவர்களுக்கும் தொழிலதிபர் மாம்பட்டை சேர்ந்த சிவா அவர்கள் கொண்டாடப்பட்டு வருகிறார். அழைப்புகளை ஏற்று சிறப்பித்த திரு அண்ணன் ராஜசிம்மன் அவர்களுக்கு மாம்பட்டை சேர்ந்த சிவா அவர்கள் கொண்டாடப்பட்டு வருகிறார். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் வளர்ந்து கொண்ட இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பித்த மேலூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மேலூர் செல்லப்பிள்ளை ஆர் சாமி அவரது புதல்வர் அவர்களையும் அவருடன் வரவேற்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வருக என்று வைக்கப்படுகிறார்.
மேலூர் தொகுதியினுடைய சட்டமன்றத்துடைய முன்னாள் உறுப்பினர் உயர் திரு சாமி அவரது முதல்வர் சாமி அவர்களையும் அவருடன் வருகை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்களையும் வருக வருக என்று அழைக்கப்படுகிறார்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ பி ராஜசிம்மன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? சந்திரப்பட்டி சிவகுமார் சார்பாக 501, மானப்பட்டி சோமசுந்தரம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவன விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பேட்டை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தேடி சென்றிருக்கின்ற மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் கீழத்தத்தாமடைய பன்னீர்செல்வம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மணப்பட்டி விளையாட்டு ஆடுநாயகன் மான் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வேங்கையா மருதிப்பட்டி சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பை ஏற்று சிறப்பித்த மேலூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மேலூர் சட்டமன்ற செல்லப்பிள்ளை சாமி அவரது புதல்வர் ஆசைவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பரிசு தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அவர்களுடன் வருவது சிறப்பித்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர் திரு சோம்சி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. மேலும் அவர்களுடன் வருவது சிறப்பித்த அத்தனை நல்ல இளைஞர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. எங்க பாத்திரம் பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்திரம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சொக்கம்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராமன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா?
தம்பி இந்த முன்னாடி நிற்கிறாள், பின்னாடி வாங்க இல்லாட்டி உட்காருங்க. தம்பி உங்களுக்கு முன்னாடி நிற்கிறாள், அப்ப ஒண்ணு இங்கிட்டு பின்னாடி வாங்க இல்லாட்டி உட்காருங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்க அண்ணே, இங்கிட்டு வந்துருங்க தம்பி, எல்லாரும் இங்கிட்டு வந்துருங்க. கீழே என்ன நடக்குதுன்னு தெரியாது, எல்லாரும் உட்காருங்க. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி இந்த முன்னாடி இருக்கிறார் யாரு தம்பி? பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் வராமையுள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் கோயிலில் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு
தம்பி சப்ஜெக்ட் எல்லாரும் எந்திரிக்காதே, ஒரு ஆள் எந்திரிச்சு போங்க.
தம்பி சப்சிடி உட்கார்ந்து இருக்கும். சப்சிடி இறங்குனீங்கன்னா கையை தூக்கிட்டு இறங்கிருங்க, காயம் இல்ல பாத்துக்கிறேன். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வேலூர் ஒன்றியம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புலர் மணப்பேட்டையை சேர்ந்த பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் சிறப்பான முறையிலே சிங்காரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சேர்ந்த சரவணன் அவரது கொம்பங்காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து நாங்களும் மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற வாழை, இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற வாழை மல்லாக்கோட்டை சேர்ந்த எஸ்.டி. சுந்தர அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிறுப்பட்டி குன்னத்தூர் இளைஞர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற வாழை மல்லாக்கோட்டை எஸ்.டி. சுந்தர அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு திண்டுக்கல் குன்னத்தூர் நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அழைக்கப்படுகிறார். வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அழைப்பு நேற்று இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியை சிறப்பு வருகின்ற எம் ஆலம்பட்டி தொழிலதிபர் ஆனந்த் திரு துர்கா கண்ணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கின்றார்.
மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் சொல்லியாச்சு. தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பேட்டையை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே என்ன சொணக்கமா தெரியுது.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மானப்பட்டி சோமசுந்தரம் சார்பாக 501.
எல்லாரும் ஜோரா இருக்க, விசில் அடிச்சு கைதட்டலாம். அமைதியா இருக்க.
சந்திரபட்டி சிவகுமார் சார்பாக 501.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெளிநாட்டு ஆட்டநாயகன் மான் சார்பாக 301. சொக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராமன் சார்பாக 501. மணப்பட்டி மரக்கடை முத்தையா வெளிநாட்டு ஆட்டநாயகன் செவலை சார்பாக 501.
இந்த
சின்னதாத்தாம்பட்டி மகிழ் அவர்கள் சார்பாக 501. சாணிப்பட்டி தெய்வேந்திரன் ஆட்டியாளர் சார்பாக 201. மேலும் மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக அட்டப்பட்டி குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். கீழ தத்தாம்பட்டி பன்னீர்செல்வம் சார்பாக 501. பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் சார்பாக, ஒன்றிய தலைவர் பாண்டி அவர்கள் சார்பாக 501. வாங்கலப்பட்டி சேலை பெரியப்பன் சோழ பெரியப்பன் குடும்பத்தார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். கீழ தத்தாம்பட்டி மூக்கம் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். அரசன் பேக்கரி அழகப்பன், அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மணப்பட்டி முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அடே அப்பா, எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களமிறக்கப்பட்டு 12 நிமிடங்கள் இருந்துவிட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 12 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்று பெருமைக்கு தெரியப்படுத்துகிறோம். இதற்கு அடுத்தபடியாக மல்லாக்கோட்டை எஸ் ஏ சுந்தரம் அவரது காலை. அந்த காலை எடுப்பதற்கு குன்னத்தூர் இளைஞர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறாரா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வா தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டி பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 5ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று சிறப்பு பரிசுகளை தட்டி சென்ற மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க பாப்பா வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் இதோ நெருங்கிவிட்டார்கள். எங்க பாத்துரா சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வா தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மணப்பேட்டை சேர்ந்த பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம். அப்போ தம்பி பின்னாடி அந்த தாரத்தை
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளூர் நாடு இளையன்கோவில்பட்டி மாறன் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். மேடையில சிறப்பு விருந்தினருக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க தயவு செய்து. தயவுசெய்து எல்லாம் கீழே வந்துருங்க. சிறப்பு விருந்தினர் வரும்போது கொஞ்சம் உட்கார இடம் கொடுங்க தயவு செய்து. கூட்டம் பூரா கீழே ஸ்டேஜ் அமுங்க போது பாத்துக்கோங்க. இருக்க இருக்க கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்க.
தம்பி இந்த கொட்டாய தொங்காது தம்பி. தம்பி இந்த கிழக்கு பக்கத்துல தம்பி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. எங்க பாத்துறோம்? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தம்பி சப்சிடி உட்காருங்க தம்பி. தம்பி சப்சிடி உட்காந்துருங்க, சப்சிடி உட்காந்துருங்க தம்பி. 5ஆம் நம்பர் பரிசு தொகை பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சி. அப்படி முன்னாடி நிற்கிறார் அண்ணே, பின்னாடி வாங்கினே அண்ணே. இந்த முன்னாடி நிற்கிறார், பின்னாடி வாங்கினே அண்ணே, பின்னாடி வாங்கினே. கீழே வடமாடு தொட்ட தெரியாது, கொஞ்சம் பின்னாடி வாங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எங்க பாத்துருவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல விட எங்க பாத்துருவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையில் திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியத்தைச் சேர்ந்த மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெற்று தந்த மருதிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டி கடைசி 3 நிமிடங்க, கடைசி 3 நிமிடங்க. வீரர்கள் கட்டக்கூடாது. பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஓட்டுனா இதுல போது எங்க பாத்துவா?
சப்ஜெக்ட் எல்லாரும்
மருதி பேட்டைக்கு
சொல்லிட்டு வரேங்க.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை. தம்பி 6ஆம் நம்பரு கையை தூக்கிட்டு இறங்க தம்பி.
தம்பி ஒரு ஆள் இறங்கியாச்சு,
தம்பி
வெளியே போற
தம்பி ஒரு நாள் இறங்க, நீ வெளியில போவா. சொல்லும் போதே டீம் ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டு இறங்கப்பா, ரெண்டு பேரும் இறங்காதியா. மதுரை மாவட்டம் திருவாரூர் ஊருக்கு பெருமை சேர்த்துடவா? இல்ல, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் தான். ரெண்டு பேர் குத்துப்பட்டா ரெண்டு பேர் காயப்பட்டா கீழே இறங்கிக்கலாம், இறங்கிக்கலாம். பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கடைசி 2 நிமிடம் வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடவா? மதுரை அண்ணே அண்ணே சிறப்பு பரிசு நீ கொடுக்காதீங்க, கடைசி நேரம். பரிசு பெறுவதற்கு காலையா காலையீர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மருதி பெட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? திருவாத ஊருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தம்பி சொல்லிட்டு ஒரு ஆள் இறங்க.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. திருவாத ஊருக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே கடைசி ஒரு நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். காலையா தம்பி வளர்த்து விட்டுருங்க. காலையா காலையீர்களா? காலையா காலையீர்களா? சிறப்பு மிக்க காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காலையா காலையீர்களா? காலையா காலையீர்களா? திருவாரூரை சேர்ந்த வீரர்களால் வெற்றி பெற அறிவிக்கப்படுகிறது. திருவாரூர் திரையிடத்தில் வீரர்களால் வெற்றி பெற அறிவிக்கப்படுகிறது. தம்பி மத்தாலும் வெளியில வந்துருங்க. மிக சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் திருவாரூரை சேர்ந்த திருவாரூர் வீரர்களுக்கு நன்றி. மிக சிறப்பாக விளையாடிய ரெண்டு.